அமெரிக்க வர்த்தக செயலாளர் ஹோவர்ட் லுட்னிக் வெள்ளிக்கிழமை அறிவித்தபோது இந்த கட்டணம் ஆண்டுதோறும் செலுத்த வேண்டியதாகவும் புதிய விண்ணப்பங்கள் மற்றும் புதுப்பிப்புகள், அதாவது ரெனியூவல் இரண்டுக்கும் பொருந்தும் என்றும் கூறியிருந்தார். ஆனால் வெள்ளை மாளிகை பத்திரிகை செய்தியாளர் கரோலின் லீவிட் சனிக்கிழமை சமூக ஊடக பதிவில் விளக்கம் அளித்து இருந்தார். இது ஆண்டுதோறும் விதிக்கப்படும் கட்டணம் அல்ல, இது ஒரு முறை மட்டுமே விதிக்கப்படும் கட்டணம். புதிய விசா பெறுபவர்களுக்கே பொருந்தும், புதுப்பிப்புகளுக்கு அல்லது தற்போதைய விசா வைத்திருப்போருக்கு பொருந்தாது என்று பதிவிட்டு இருந்தார். இந்த நிர்வாக உத்தரவு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை, அதாவது செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி அதிகாலை அமலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த விளக்கம் வரும் வரை பல அமெரிக்க நிறுவனங்கள் தங்கள் வெளிநாட்டு ஊழியர்களின் நிலை குறித்து பதற்றத்தில் இருந்தன. சில நிறுவனங்கள் நாடு விட்டு வெளியேறக்கூடாது என்று தங்களது ஊழியர்களை எச்சரித்து இருந்தது. சிலர் விமானத்தில் ஏறிய பிறகும் அமெரிக்காவுக்குள் திரும்ப அனுமதி கிடையாது என்ற அச்சத்தில் மீண்டும் இறங்கிவிட்டதாகவும் செய்திகள் வெளியாகியிருந்தன. லிவிட் தனது பதிவில் ஏற்கனவே H one B visa வைத்திருப்பவர்கள் தற்போது நாட்டிற்கு வெளியே இருந்தாலும் மீண்டும் அமெரிக்காவுக்கு வரும்போது எண்பத்தெட்டு லட்சம் கட்டணம் விதிக்கப்படாது, அவர்களது வழக்கமான பயண உரிமைகள் தொடரும் என்று குறிப்பிட்டிருந்தார்.